ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஜவ்வரிசி வத்தல் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க மொட்டை மாடிக்கு கொண்டு போய் வத்தல் காய வைக்க முடியாது அப்படிங்கிறதுல வீட்லேயே எப்படி காய வைக்கிறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி வாங்கி அதில் தான் வத்தல் செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். இது வந்து இரநூறு கிராம் இருக்கும். அலசிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினாலே போதும். இதை இப்போது குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு ஜவ்வரிசி அப்படின்னா அஞ்சு கப்பு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நம்ம ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். அந்த ஜவ்வரிசிலே ஒரு கப்பு, மொத்தம் ஆறு கப்பு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துடலாம். மூணு விசில் வந்தாச்சு. இப்போது ப்ரெஷர் குறைஞ்சதுமே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா கலரி விட்டுருக்கலாம். ஜவ்வரிசின்றதுனால குழ குழப்பாக இருக்கும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு பேட்சாக பிரித்து நான் அரைச்சிருக்கேன். ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஒரு முறை அரைச்சாச்சு, இன்னொரு முறையும் சேர்த்து அரைச்சிட வேண்டியது தான். அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா நான் பொடிசாக கட் பண்ணி மிக்சியில் ஒரு சுற்று போட்டு இறக்கிட்டேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் இல்லை அப்படின்னா எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கவரு கவரில் தான் நான் காய வச்சுருக்கேன். ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்கு, ஒட்டலை நல்லாயிருக்கு. நம்ம ஸ்பூனில் போடலாம், வளையல் வச்சு போடலாம், அப்படிலாம் முறுக்கு தவா வச்சு கூட நம்ம போடலாம். நான் இன்றைக்கி ஸ்பூனில் வச்சு தான் இந்த வத்தல் போட்டிருக்கேன். வீட்லேயே தான் நான் வச்சு காய வைக்க போகிறேன். பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டு கட்டிகிட்ருக்காங்க, அதனால் தூசெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வீட்லேயே காய வைக்கிறேன். சீக்கிரமாகவே காஞ்சிருச்சியும். இதே மாதிரி இந்த கவர் ஃபுல்லாக நம்ம வந்து போட்டுடணும்.
இப்போ எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இது காலையில் போட்டுட்டு ஈவினிங் வந்து நான் எடுத்துட்டேன். எடுக்கும் பொழுதே நல்லா காஞ்சி வந்திருந்தது. இப்போ மே மந்தில் நல்ல வெயில் அடிக்கும்ல, ஏப்ரல் மே வந்தாலும் நல்ல வெயில். அந்த வெயிலில் வீட்டுக்குள்ளே வச்சா கூட காஞ்சிருச்சு. பேப்பரில் எங்கேயுமே ஒட்டலை, சுத்தமாக வந்துருச்சு பாருங்கள். எடுத்துட்டு காய வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். சூப்பராக வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கடைகளில் வாங்குறத விட வீட்டில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சத்து, ஆரோக்கியம் கூட.